அப்புறம் அதுவும் வந்து நெருப்பு இல்லாமல் செய்ய போகிறோம். ஏன்னா
ஓ, நெருப்பில்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் மாதுளம்பழம்.
பேருந்து என்ன சத்தானது தான். மாதுளம்பழம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது.
நல்லது, ஆனால் அவ்வளோத்துக்கு விலை.
வேறு லெவல். அப்பப்பா சூப்பராக இருக்கு. நீங்கள் சாப்பிடுவாங்க.
ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்.
உறவுகள் அனைவருக்குமே எங்கள் இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு வந்து ரூபி ஒரு வித்தியாசமான சாப்பாடு செய்ய போகிறோம். அதுவும் வந்து நெருப்பு இல்லாமல் செய்ய போகிறோம். ஏன்னா
ஓ, நெருப்பில்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான். அதுவும் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங்காக வந்து போய்கொண்டிருக்கிற ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன்.
அந்த சாப்பாட்டுக்கு என்ன பேர் ரூபி?
இதுக்கு வந்து என்ன பேருன்னு சொன்னால் அவல் தயிர் சாதம் தான். இது வந்து என்னென்ன ட்ரெண்டிங்கானு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கயல் சீரியலில் வந்து கயல் வந்து நெருப்பில்லாமல் சமைக்கணுன்றதுக்காண்டி இந்த சாப்பாடை வந்து செய்திருந்தா அது வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுது. அப்போ நாங்களும் ஒருக்கா செய்து பார்க்கணும் தானே. அதை
இதுலயே உங்களுக்கு விளங்கியிருக்கும் சீரியல் எவ்வளோத்துக்கு ரூபி வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லி விளங்கியிருக்கும்.
பார்க்குறேன் இல்லை, நாங்களும் போனில் பார்க்க இது வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்போ நாங்களும் வந்து அதை வந்து ஒருக்கா செய்து பார்ப்போம், எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லித்தான் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன்.
அதுவும் வந்து அவலில் செய்ய போகிறோம். அந்த அவல் இல்லை, இது இந்த அவல். என்ன
அது அவல், இது அவல், அதுதான் வித்தியாசம்.
அதில் தான் வந்து ரூபி வந்து செய்ய போகிறேன். அதைத்தான் நான் வந்து ரூபி செய்த பிறகு நான் தான் சாப்பிட போகிறேன். என்ன ஓகே, இப்போ
அதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட வந்து பக்கத்துக்கு பெல் வேணா கிளிக் பண்ணுங்க.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து காணொலிக்கு போகலாம். என்ன
ஓ, காணொலிக்கு போய் எப்படி அவல் தயிர் சாதம் செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அது என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
அதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்து தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போகலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ அவல் தயிர் சாதம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அவல் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கருப்பவல், அந்த வெள்ளை அவலும் இருக்குது. வெள்ளை அவல்ண்டா என்ன நல்லது. எனக்கு வந்து வெள்ளை அவல் கடையில் இல்லாதபடியே நான் கருப்பவல் தான் வாங்கியிருக்கிறேன்.
இது எவ்வளோ அவல் வேணும் ரூபி? எத்தனை கிராம் வரும்?
இது ஒரு 50 கிராம் வரும்.
அதோட
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி, உப்பு, மற்றது மாதுளம்பழம்,
பேருந்து என்ன சத்தானது தான்.
வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து உலர் திராட்சை, பிளம்ஸ்ன்னு சொல்லுவோம் அது. மற்றது முக்கியமானது தயிர். தயிர் வந்து கடையில் தான் வாங்கினாங்க, நாங்கள் வீட்டை வந்து போடையில். என்ன சொன்னால் இது திடீரென்று வந்து செய்ய ஒரு ஆசை வந்ததால் பக்கத்து கடையிலே தயிர் வாங்கிட்டோம். இவ்வளோ வந்தால் நாங்கள் அவல் தயிர் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முதல் அவலை வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும்.
ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஊற வைக்கணும். ஆக ஊற வைக்கக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கு முதல் ஒருக்கா கழுவி எடுப்போம். ஏன்னு சொன்னால் அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த கழனி தண்ணி மாதிரி வரும் தானே ஊற்றியல் எல்லாம், அதுக்காண்டி நல்ல வடிவாக கழுவி ஊற்றுவோம். பார்த்தீங்களா, அந்த மேலே அந்த நெல்லுண்ட அந்த இதெல்லாம் வருது, கோதெல்லாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே ஊற வைப்போம். இப்போ அவல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக ஊறிட்டு 2-3 நிமிஷத்தில் அவல் வந்து பக்கண்டு ஊறிட்டு நல்ல வடிவாக கழுவி எடுக்கணும். அதுதான் முக்கியம். நான் 2-3 தரம் கழுவி எடுத்து தான் ஊற வச்சேன் நான். இப்போ இதை நல்ல வடிவாக இறுக்கி புழிஞ்சிட்டு இன்னொரு சட்டியில் போடுவோம். எங்கள்கிட்ட அரிசி இல்லையண்டா கூடி பக்கண்டு அவல் இருந்தால் நாங்கள் ஈஸியாகவே வந்து செய்திடலாம். இந்த சாப்பாடு வந்து நாங்கள் இப்போ அவசரத்துக்கு எங்கள்கிட்ட நெருப்பு மூட்டை கொஞ்சம் கஷ்டம் அல்லது கேஸ் முடிஞ்சுதுன்னு சொன்னால் பக்கண்டு அவலை எடுத்து இப்படியே ஊற வச்சுட்டு பக்கண்டு இதுக்கு வந்து இப்போ மாதுளம்பழம் அதெல்லாம் சுவைக்கு தான் போடுறது, இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டுறது தான் போடுறது. நீங்கள் அப்படி இல்லாட்டி வெங்காயம், பச்சை மிளகாய், தயிர், உப்பு போட்டு அப்படியே நல்லபடியாக கலந்துட்டு அப்படியே சாப்பிடலாம். நாங்கள் வந்து சுவைக்காண்டி தான் மாதுளை மற்ற இந்த உலர் திராட்சை அதெல்லாம் போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவலை வந்து நல்லபடியாக ஊற வச்சு அதை இப்படி எடுத்து இறுக்கி புழிஞ்சு ஒரு சட்டிக்குள்ள வந்து போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதோட என்ன சேர்க்க போகிறோம்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு போட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், பிழை, வெங்காயம், அதோட வெட்டி வச்ச இஞ்சி துண்டு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலர் திராட்சை, இதெல்லாம் போட்டாச்சு. இனி முக்கியமான வந்து தயிர், நாங்கள் தயிரையும் போடுவோம். நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணணும். நல்ல வடிவாக கலந்தெடுக்கணும். இது வந்து கையாலையும் குழைக்கலாம். நான் வந்து கரண்டியாலேயே குழைச்சி காட்டுறேன். என்ன சொன்னால் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றதானே, அதுக்காண்டி. ஸோ நல்ல ஒரு வாசமாக தான் இருக்குது.
பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா வாசம் வருதுல்ல?
நல்ல வாசனை இருக்கு.
ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக தான் இருக்கு என்ன நான் நினைக்கிறேன். சொன்னால் நாங்களுமே வந்து இது முதல் தடவையாக தான் செய்கிறோம். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்ச மாதுளம் முத்து.
மாதுளம்பழம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது.
நல்லது, ஆனால் அவ்வளோத்துக்கு விலை.
அவ்வளோத்துக்கு விலை.
அதான் உண்டு. நாங்களே இப்போ ஒரு வருஷத்துக்கு பிறகு இந்த எல்லாம் மாதுளம் பழமே வாங்கியிருக்கிறோம். அதுவும் இந்த என்ன இந்த தயிர் சாதம் செய்கிறதுக்காண்டி தானே நான் இல்லை. இன்னும் கொஞ்சம் தயிர் போட்டால் நல்லா இருக்கும் போல இருக்கு. என்ன
கொஞ்சம் தயிர் சேருங்க, பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கும் தானே, எல்லாமே நல்லது. சிவப்பு சட்டி, சிவப்பு மாதுளை முத்து எல்லாம் சிவப்பு கலர்லேயே இருக்கு.
நல்ல வடிவாக குழஞ்சிட்டு பார்த்தீங்களா அவல் எல்லாம். நெருப்பில்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சுவையான உணவுன்னு தான் சொல்லலாம்.
உணவு,
ஏன்னு சொன்னால் இதில் வந்து எந்த வித இது என்னன்னு சொல்கிறது, ஒரு இந்த கூடாண்டே இல்லை, எல்லாமே நல்ல பொருட்கள் தான். இப்போ வந்து நான் எங்களோட மண் சட்டிக்கே போடுறேன். ஏன்னு சொன்னால் எங்களோட மண் சட்டிக்கை போட்டு குழைக்க இயலாது. ஏன்னு சொன்னால் இது வந்து சின்ன சட்டி தானே, அதில் வந்து குழைக்க இயலானதுக்காக வேற ஒரு சட்டியில் வந்து குழைச்சேன் நான். இப்போ வந்து நாங்கள் எங்களோட மண் சட்டிக்கே மாற்றுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சுவையான அவல் தயிர் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இனி வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். என்ன ரூபி, தயிர் என்னது?
அவல் தயிர் சாதம்.
அவல் தயிர் சாதம்.
ஆனால் அந்த நாடகத்தில் வந்து என்ன ஒன்று செய்வாங்க, இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து மாங்காய் சட்னி என்ன ஒன்று செய்வானது. மாங்காய் இல்லாத காரணத்தினால வந்து அது வந்து நான் செய்யலை. நார்மலாக வந்து தயிர்
ஆனால் அது இருந்தால் நல்லா இருக்கும். என்ன அதோட தொட்டு சாப்பிட என்ன சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குது. மாங்காய் தேங்காய் சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு சம்பல் மாதிரி ஒன்று செய்திருந்தவா. ஆனால் எங்கள்கிட்ட மாங்காய் இல்லாதனால அது செய்யலாம். ஆனால் இதுவும் வந்து நல்லா தான் இருக்குமேன்னு சொன்னால் இதில் வந்து எல்லா இதுவும் இருக்கு. இனிப்பு, புளிப்பு, உரைப்பு எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதான் உழைச்சி தான்.
கரண்டியால் சாப்பிட்டு பாருங்க.
கரண்டி
அப்போ
கரண்டி என்ன இந்த தயிர் பாப்போம் அப்படி இருக்குண்டு.
சாப்பிட்டு பாருங்க.
அப்படி இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
அதை நான் கையால் அலையே இல்லை.
மண்சட்டியில்
என்ன சொன்னால் பக்கம் பழுதா போயிடும் கையால் அழு என்ன சொல்றா அந்த அலைஞ்சா அதுக்காண்டி தான் நான் கையை பாவிக்கல. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்ப்பேன்னா
உப்பெல்லாம் காணுமா?
சத்தியமா.
என்ன மாதிரி? நல்லா இருக்கா?
சத்தியமா வேற லெவலா இருக்கு.
எப்படி இருக்கு? உப்பெல்லாம் காணுமா?
உப்பு எல்லாம் காணும். நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கா?
உண்மையா ரூபி ஏதாச்சும் அந்த மாதிரி வேற லெவலா இருக்கு. அந்த இஞ்சி துண்டு போட்ட நீங்க அது கடிவடை இல்லை. அதோட இந்த மாதுளம்பழம் முத்தும் கடிவடை, இந்த தயிர் இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட
அதான் நான் சொன்னேன். இதுல வந்து எல்லா சுவையும் இருக்கு. இனிப்பு இருக்கு, புளிப்பு இருக்கு, துவர்ப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு.
வேற லெவல். சூப்பரா இருக்கு. நீங்க சாப்பிடுவாங்க.
நான் சாப்பிட மாட்டேன்
தயிர்.
ஏன் நான் உண்மையா சாப்பிட சொன்னா, நான் வந்து தயிர் வந்து சாப்பிடுறேன் இல்லை. அதனால தான் நான் வந்து சாப்பிட்டு பார்க்கல. எனக்கு என்ன தெரியும், தயிர் வந்து பிடிக்கிறே இல்லை.
அதால எனக்கு நல்லது.
எங்களோட வேற அப்பா எல்லாத்துக்கும் தயிர் நல்லா பிடிக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக செய்தேன்னா அது வந்து அதுக்கு முதல்ல என்னன்னு சொன்னால் சுவை எப்படி இருக்குமோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதால வந்து தான் நான் கொஞ்சமாக செய்தேன். நான் இனி வந்து உங்களுக்கு பக்கம் செய்ததில்லை, சோறு சமைக்க அடிமையில செய்தெல்லாம் தானே.
பச்சை மிளகாய் கடி போடு, இந்த உரைக்கு நல்லா சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நானே முழுத்தரம் சாப்பிட்டு போயிடுவேன். இப்போ அதான் நடக்க போகுது பாருங்க. சும்மா அந்த மாதிரி இருக்கு. பரவாயில்ல.
அவளெல்லாம் நல்லா ஊறி இருக்கா?
சூப்பரா ஊதின வேலை பாருங்க, நான் சாப்பிட்டேன்.
எனக்கு அது இல்லை, எனக்கு அந்த மாதுளை முட்டில தான் கண்.
சூப்பராக இருக்கு உண்மையிலே. மாமாவுக்கு மாமி கொடுத்தா சாப்பிட்டு சொல்லி அந்த மாதிரி இருக்கு. நான் வெளியே சாப்பிட்டா அந்த மாதிரி நல்ல அருமையாக இருக்கு.
கண்மணி பின்னால வந்துட்டா.
சூப்பராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது, டேஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது.
நீங்களுமே வந்து இதை செய்து பார்க்கலாம்.
செமையாக
என்ன இது வந்து நல்ல சத்தான சாப்பாடு தானே, செய்து சாப்பிடலாம், பரவாயில்ல.
நான் வந்து வீடியோக்காக சொல்லல, நிச்சயமாக நல்ல சூப்பராக இருக்கு. வேற லெவல் டேஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கு.
இதெல்லாம் இப்போ மதியத்துல வந்து நாங்கள் இப்போ சோறு கொஞ்சம் காய்ச்ச லேட் ஆகும்னு சொன்னா பக்கம் இதை செய்து சாப்பிடலாம். என்ன சாப்பிட்டு போயிட்டு தண்டலாம். ஆனால் நல்ல சத்தானதானே.
ஓகே, நான் வந்து இப்படியே சாப்பிட்டு கொண்டு இருப்பேன். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம் என்ன?
ஓ, இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே.
ஓகே,
மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம் என்ன?
பாய்.
பாய் உறவுகளை. நாம் அந்த எப்படி சாப்பிட்றோன்னு பாருங்க. ரூபி கொண்டு போட்டால் கொஞ்சம் தடுத்து வச்சு சாப்பிடும் அந்த மாதிரி இருக்குது.